Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் உங்கள் கையால் ஒரு சிறு உதவியாவது யாருக்கேனும் செய்யுங்க. ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதோ, இல்லை தண்ணி வாங்கி கொடுக்கறதோ, மோர் வாங்கி கொடுக்கறதோ, ஏதேனும் ஒரு உதவி, சிறு உதவி செய்யுங்க. நிச்சயமாக அந்த சிறு உதவி உங்கள் மன நிறைவை கொடுத்து உங்கள் மனதில் இருக்கிற கஷ்டங்களுக்கு ஒரு ஆறுதலாக அந்த விஷயம் அமையும். கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான பதிவு, சித்திரை மாதம் தொடங்கியாச்சு. ஸோ இந்த சித்திரை மாதத்தில் நிறைய சிறப்புகள் உண்டு, நிறைய இறை வழிபாடு நம்ம வந்து செய்யலாம். சித்திரை மாதத்தினுடைய இன்னொரு சிறப்பான நாள் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி, சித்திரகுப்தன் வழிபாடு, இதை பற்றி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாவங்களை குறைத்து புண்ணியங்களை ஏற்றுவதற்கான ஒரு அற்புத நாளாக வருகின்ற 23ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி அமைகின்றது. அன்றைக்கு நீங்கள் சித்திரகுப்தனை எப்படி வழிபட வேண்டும் அப்படின்றது தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சித்திரகுப்தன் அப்படின்றவரை வந்து நம்ம எல்லோருக்குமே தெரியும். குழந்தையிலேயே நம்ம வீட்டு தாத்தா பாட்டிகள் நமக்கு வந்து கதைகள் சொல்லி சித்திரகுப்தன்னா யார் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை பார்த்து அதற்கான பலன்களை எழுதி வைப்பவர் தான் சித்திரகுப்தன். நம்ம பிறந்ததிலிருந்து நம்மோடு, நமக்கு தெரியாமலே நம்மோடு பயணம் செய்யக்கூடியவர் தான் இந்த சித்திரகுப்தன். நம்ம பிறந்து 7 வருடங்கள் வரைக்கும் பாவ புண்ணிய கணக்கு யாருக்குமே கிடையாது. 7 வயது வரைக்குமே அவங்க குழந்தை அப்படின்ற ரீதியில் வரதுனால அவங்களுக்கு எந்த பாவமும் புண்ணியமும் கிடையாது, சேர்க்கப்படுவது கிடையாது. 7 வயதை கடந்த பிறகு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்தையும் கணக்கெடுப்பார்கள், ஒவ்வொரு புண்ணியத்தையும் கணக்கெடுப்பார்கள். அதன் பிறகு இந்த உலகை நீத்து நம்ம வந்து மேலுலகத்திற்கு செல்லும் பொழுது சொர்க்கமா நரகமா அப்படின்ற அந்த கணக்கு வரும்பொழுது தான் எவ்வளவு நம்ம பாவம் செஞ்சிருக்கோம், எவ்வளவு நம்ம புண்ணியம் செஞ்சிருக்கோம் அப்படின்றத பார்க்கணும். இதை பார்ப்பதற்கான ஒரு கணக்காளராக திகழக்கூடியவர் தான் சித்திரகுப்தர். ஒரு கையில் மையும் மற்றொரு கையில் மயிலிறகும் கொண்டவர் போல காட்சி தரக்கூடியவர் தான் சித்திரகுப்தன். சித்திரம் என்றால் ஓவியம் அப்படின்றது தெரியும், குப்தன் என்றால் மறைத்தல் அப்படின்னு தெரியும். அதாவது நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை வரைந்து வைத்து அதை மறைத்து ரகசியமாக காக்கக்கூடியவர் அப்படின்றவர் தான். சிவபெருமானால் நியமிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லப்படுகின்றார் இந்த சித்திரகுப்தன். சித்திரகுப்தனுக்கு வழிபட வேண்டிய ஒரு சரியான நாளில் தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். ஏப்ரல் 23ஆம் தேதி இந்த சித்ரா பௌர்ணமி அன்று மாலை நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு முறையை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சித்திரகுப்தனினுடைய அருளை பெற்று பாவ புண்ணிய கணக்கில் நமக்கு மாறுதலை ஏற்படுத்துவதற்கான வழிமுறைகளை அவரே நமக்கு உணர்த்துவார். இதற்கான ஒரு புராண கதையும் உண்டு. அந்த கதையும் இன்னைக்கு உங்களுக்காக நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இது எனக்கு எங்கள் வீட்டு பெரியவங்க சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்ட கதை.
சித்திரகுப்தனை வந்து வழிபடுறதுனால, அவரை நினைக்கிறதுனால யார் யாருக்கெல்லாம் வந்து பலன் கிடைச்சிருக்கு அப்படின்றத இந்த ஒரு கதையின் மூலமாக புரிஞ்சுக்கலாம். இந்த கதையில ஒரு அம்மா ஒரு மகன் இருக்காங்க. அந்த மகன் வந்து செய்யாத தீமைகளே கிடையாது. குறிப்பா அவனுக்கு வந்து கொலை செய்யறது அப்படின்றது தான் அவனுடைய தொழிலாகவே இருந்திருக்கு. எல்லாரையுமே வெட்டி சாய்க்கிறது அப்படின்ற ஒரு மனநிலையில தான் இருந்திருக்காரு. அவர் வாழ்க்கையில வந்து எந்த ஒரு புண்ணியமுமே அவர் வந்து செய்யலை. ஆனா இவருடைய நிலையை பார்க்கக்கூடிய அந்த தாய்க்கு மனம் பதபதைக்குது. நம்ம பிள்ளை வந்து இந்த மாதிரி ஒரு தவறான வழியில போயிட்டானே, எவ்வளவு சொல்லியும் திருந்தவே இல்லையே அப்படின்னு நினைச்சு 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 அந்த அம்மாவும் வந்து நோய்வாய்ப்பட்டு தான் இருக்காங்க. என்னதான் நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் இறை வழிபாடு அப்படின்றத நான் விட்டுறவே கூடாது, என் பையனை வந்து இறைவனால மட்டும்தான் காப்பாற்ற முடியும் அப்படின்றத உணர்ந்து சித்திரகுப்தனை வழிபட ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து சித்திரகுப்தனுக்கு மலரிட்டு வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த உடல்நிலை சரியில்லாத தருணத்திலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி அவங்களுடைய இந்த விடாத ஒரு முயற்சியை பார்த்துட்டு ஒரு நாள் அந்த அம்மா தூங்கும் பொழுது கனவுல சித்திரகுப்தன் தோன்றுகின்றார். தோன்றிட்டு உனக்கு என்ன வேணும்ன்ற மாதிரி கேட்கும்போது, என் மகன் வந்து ஒரு நல்லது கூட செய்ய மாட்டேங்கிறான், நான் எவ்வளவு சொல்லி பார்த்தும் அவன் மனம் மாற மாட்டேங்குது, எல்லாரையுமே வெட்டி சாய்ச்சிக்கிட்டே இருக்கான், ஆனா அவன் வந்து இறக்கும் தருவாயில அவனுமே வந்து ஒரு நல்ல நிலையை அடையணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை, அதற்கு உங்களால உதவி செய்ய முடியுமா, அவனை தண்டிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாயுள்ளத்தோட கேட்கறாங்க. அதற்கு சித்திரகுப்தன், எந்த விதியும் என்னால மாற்ற முடியாது, ஆனா உனக்காக ஒரு வழி நான் சொல்றேன். உன் பையன் எல்லாரையும் வெட்டி சாய்க்கிறான், எல்லா மனிதர்களையும் வெட்டி சாய்க்கிறான்னு சொன்ன இல்லையா, அவனை ஒரே ஒரு குளம் மட்டும் வெட்ட சொல்லு, இதை மட்டும் நீ வந்து ஒரு விருப்பமா அவன்கிட்ட வச்சிடு. அதே மாதிரி உன் பையன் வந்து இறக்கும் தருவாயில ஒரு விஷயம் செய்யணும், அதையும் நான் உனக்கு இப்போ ரகசியமா சொல்லிடுறேன், அதையும் நீ அவன்கிட்ட தெரிவிச்சிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கனவு தெளிஞ்ச உடனே இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுது. நம்ம வேண்டிய பலன் கிடைச்சிரும் போல இருக்கு, நமக்கு கனவுல வந்திருக்காங்களே, நம்ம கண்டிப்பா மகன் கிட்ட சொல்லணும்னு அந்த மகனை கூப்பிட்டு, பா நீ இவ்வளவு தவறு செய்யற, நான் வந்து உன்னை திருத்தணும்னு பார்த்தேன், ஆனா நீ திருந்தவும் மாட்டேங்கிற, பரவாயில்ல, அம்மாவுக்காக ஒரே ஒரு விஷயம் செய், எத்தனையோ மனிதர்களை வெட்டி சாய்க்கிற எனக்காக வந்து இந்த ஊருக்குன்னு ஒரு குளம் மட்டும் நீ வெட்டினா போதும், அதன் பிறகு நான் உன்னை எதுவுமே நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பையனும் என்ன இந்த அம்மா, நம்ம அம்மா தினம் தினம் நம்மளை திட்டுவாங்க, பேச மாட்டாங்க, சாப்பாடு கூட கொடுக்க மாட்டாங்க, நம்மளை ரொம்ப வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் நான் எவ்வளவு காசு கொண்டு வந்து கொடுத்தாலும் சந்தோஷமே பட மாட்டாங்க, ஆனால் நம்ம கிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்குறாங்க, குளம் வெட்ட சொல்லி, எத்தனையோ பேரை வெட்டிட்டோம், குளத்தை தானே வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஒரு குளத்தை வெட்டிடுறான். இதை குளம் வெட்டிட்டான் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே மகனை கூப்பிட்டு ஒரு ரகசியத்தை மட்டும் சொல்றாங்க காதுல. அதாவது இறந்த பிறகு நம்ம வந்து மேலோகத்திற்கு செல்லும் பொழுது எல்லோருக்குமே சொர்க்கமும் நரகமும் காட்டப்படும். ஆனா அது காட்டுவதற்கு முன்பாக எங்க அதிக நேரம் இருக்க போறாங்கன்ற கணக்கை பார்த்துட்டு சொர்க்கத்துக்கு முதல்ல போகணுமா நரகத்துக்கு முதல்ல போகணுமா அப்படின்ற கேள்வி நம்ம கிட்ட வைக்கப்படும். அப்படி நீ வந்து உன்னோட காலம் முடிஞ்சு நீ மேலே போகும் பொழுது நீ முதல்ல சொர்க்கத்துக்கு போறியா நரகத்துக்கு போறியா அப்படின்ற கேள்வி வரும்பொழுது முதல்ல நான் சொர்க்கத்துக்கு போறேன் அப்படின்றத மட்டும் நீ தேர்வு செஞ்சிரு, அதுக்கப்புறம் நீ நரகத்துல போய் நீ செய்த பாவங்களுக்கு நீ அனுபவிச்சுக்கலாம், முதல்ல சொர்க்கத்துக்கு போறேன்றதை மட்டும் தேர்வு செஞ்சிருன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் மறைஞ்சிடுறாங்க, இறந்துடுறாங்க.
சில காலமாகுது, இவனும் திருந்தவே இல்லை. அதே மாதிரியான தீய பழக்கங்கள்ல இருந்து கொலை செய்யறதுலேருந்து இருந்து ஒரு தருணத்துல இவனை வந்து ஒரு 4 பேர் சேர்ந்து வெட்டிடுறாங்க, இறந்து போயிடுறான். இறந்த பிறகு அந்த மேலோகத்துக்கு இவனை அடிச்சு எல்லாருமே இழுத்துட்டு போறாங்க. மேலே இழுத்துட்டு போகக்கூடிய அந்த தூதர்கள் வந்து எல்லா யம தூதர்கள் வந்து அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போகும்பொழுது அங்க கணக்கு பார்க்கப்படுது. இவன் எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கான், எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கான், பாவத்திற்கு ஏற்றாற் போல எவ்வளவு நாள் நரகத்தில் இருக்கணும், புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல எவ்வளவு நாள் சொர்க்கத்தில் இருக்கணும் அப்படின்னு கணக்கு பார்க்குறாங்க. அந்த கணக்குல இவர் வந்து புண்ணியம் செய்ததற்கான ஒரு அறிகுறியுமே இல்லை. ஒரு 10 செகண்ட் மட்டும்தான் நீ வந்து சொர்க்கத்தையே பார்க்க முடியும். அதுவுமே நீ அது வாசல் வரைக்கும் தான் நீ போக முடியும், அவ்வளவுதான் உனக்கு நேரமே இருக்குது. மற்ற ஃபுல்லாக நீ வந்து நரகத்துல தான் அனுபவிக்க வேண்டியிருக்கு, அவ்வளவு பாவம் நீ செஞ்சிருக்க அப்படின்னு அவர் கணக்கு சொல்லிட்டு, சரி இப்போ சொல்லு, நீ முதல்ல சொர்க்கத்தை பார்க்குறியா நரகத்தை பார்க்குறியா அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க. அப்போ தன் தாயார் சொன்ன விஷயம் அவனுக்கு நினைவுக்கு வருது. நம்ம அம்மா சொன்னாங்களே, சரி இந்த முறையாவது இதையும் இந்த பேச்சையும் நம்ம கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அந்த 10 செகண்ட் இருக்குன்னு சொல்றீங்களே, அந்த 10 செகண்ட் சொர்க்கத்தை போய் நான் முதல்ல பார்த்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நான் நரகத்துல வந்து அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றான். சரின்னு சொல்லிட்டு அவனை உடனே அந்த சொர்க்கம் இருக்கக்கூடிய வாசலுக்கு கொண்டு போறாங்க. இந்த தருணத்துல அவன் வெட்டிய குளம் அங்க இருக்கு இல்லையா, அந்த குளத்துல மழை பெய்து தண்ணீர் நிரம்புது. தண்ணீர் நிரம்பிய பிறகு அந்த தண்ணீரை பார்த்துட்டு தாகத்துல ஒரு பசு வந்து நடந்து வந்து அந்த குளத்துல இருக்கக்கூடிய தண்ணீரை அருந்துது. இவன் சொர்க்கத்துல கால் எடுத்து வைக்கிறான். அந்த 10 நொடிகள் கடக்கும் பொழுது இந்த புண்ணிய செயல் அங்க நடக்க நடக்க அப்படியே அந்த 10 செகண்ட் அப்படின்றது 60 செகண்டாக உயருது. அதன் பிறகு அங்க பாக்குறவங்க இங்க குளத்துல தண்ணி இருக்கே நல்லா இருக்கேன்ட்டு 2-3 பேர் வந்து குடத்துல தண்ணீர் எடுக்க வராங்க. ஒரு சில பேர் வந்து குளத்துல குளிக்கலாமேன்னு சொல்லிட்டு வராங்க. ஒரு சில பேர் வந்து இங்கேருந்து தண்ணி எடுக்கிறது இல்லாம துணியும் துவைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து துவைக்கிறாங்க. அதுல ஒரு சிலர் வந்து சொல்றாங்க, எந்த புண்ணியவானோ கரெக்டான டைம்ல வந்து சரியான தருணத்துல வந்து இந்த குளம் வெட்டியிருக்கான், மழை பெஞ்சு தண்ணி இவ்வளோ அருமையா வந்து நிரம்பி இருக்கு, நம்ம ஊர் பஞ்சமெல்லாம் தீரப்போகுது, அவன் நீண்ட ஆயுசு நல்லா இருக்கணும், அவன் வந்து அவன் குடும்பம் மட்டும் இல்லாமல் அவன் சந்ததிகள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு மனசார வாழ்த்த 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 அவன் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரம் அப்படியே கூடி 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 உயர்ந்து போனதாக ஒரு கதை எனக்கு பெரியவங்களால சொல்லப்பட்டது. பாருங்க, ஒரு சித்திரகுப்தரால விதியை மாற்ற முடியாது, ஆனா புண்ணியம் செய்வதற்கான வழியை நமக்கு உணர்த்த முடியும். அப்படி அவர் நமக்கு வழிகாட்ட வேண்டும் என்றால் அவரை வழிபடுவதற்கான ஒரு சரியான நாள் வேணும் இல்லையா? அந்த நாள் தான் ஏப்ரல் 23ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி. நீங்க சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மாலை வேளையில தான் இந்த பூஜையை நீங்க செய்யணும். உங்க எல்லார் வீட்லயும் சித்திரகுப்தனுடைய உருவப்படம் இருக்காது. ஆனா இப்போ நம்ம கிட்ட இன்டர்நெட் இருக்கு அப்படின்றதுனால சித்திரகுப்தனினுடைய உருவப்படம்னு போட்டீங்கன்னா இந்நேரத்துக்கு வந்து நிறைய பேர் அதை தேட ஆரம்பிச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு அது ஃபஸ்ட்டு வந்து நிற்கும், ஃபோட்டோவும் வந்துடும். அழகாக அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து பூஜை அறையில் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வண்ண மலர்கள்னால ஒரு மாலை போட்டுடுங்க. போட்டுட்டு ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சுட்டு வண்ண மலர்கள் நிறைய வாங்கி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அழகாக மாலை வேளையில் 6 மணிக்கு மேலே ஒரு விளக்கேற்றிடுங்க. விளக்கேற்றிட்டு அமைதியாக மனநிறைவோடு உட்கார்ந்து இது வரைக்கும் செய்த பாவ புண்ணியங்களெல்லாம் விட்டுடுங்க. இனிமேல் நான் வந்து நல்லபடியாக இருக்கணும், செய்த பாவ புண்ணியங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செய்து ஓம் சித்ரகுப்தாய நமக, ஓம் சித்ரகுப்தாய நமக, ஓம் சித்ரகுப்தாய நமக அப்படின்னு அந்த வண்ண மலர்களை ஒன்றொன்னா எடுத்து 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 நம்ம சித்திரகுப்தன் அவர்களுக்கு அர்ச்சனை செய்யுங்க. கண்டிப்பாக இது சித்ரா பௌர்ணமி அன்று மாலை வேளையில் விளக்கேற்றி இந்த பூஜையை நீங்கள் நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு புண்ணியம் சேர்ப்பதற்கான அற்புத வழிகளை சித்திரகுப்தன் காட்டுவார். விதியை மாற்ற முடியாது என்றாலும் நம்மளுடைய புண்ணிய கணக்கை உயர்த்துவதற்கான வழியை உணர்த்தக்கூடியவர் சித்திரகுப்தன். மறக்காம வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க சித்திரகுப்தருக்குன்னு இருக்கக்கூடிய ஆலயம் உங்களுக்கு தெரியும், காஞ்சிபுரத்தில் தான் இருக்கு. தேர் வீதின்னு நினைக்கிறேன். அங்கே நெல்லுக்கார தெரு, ஆமாம் நெல்லுக்கார தெருவில் தான் இருக்கு. அந்த ஆலயத்திற்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக போங்க. இல்லை சித்ரா பௌர்ணமிக்கே நான் கிளம்பி போகணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக நீங்கள் வந்து கிளம்பி போகலாம். அப்படி ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்து இந்த வழிபாடு முறையும் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த சித்ரா பௌர்ணமி உங்களுடைய வாழ்க்கையில புது வழிகளை உங்களுக்கு ஏற்படுத்துவதற்கு சித்திரகுப்தனினுடைய அருளை பெறுவதற்கான ஒரு அற்புத நாளாக இருக்கும். இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வேற ஏதேனும் தகவல்கள் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பலன் தர வகையில் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. நம்மளுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய VJ Aarthi விலாகினுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மோஜ் இந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த பதிவிலும் சந்திக்கலாம். நன்றி.